வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் 140 பாயிண்ட் அப்பில் இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவும் போச்சு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டியை வச்சு ஏற்றிருக்காங்க 280 பாயிண்ட்ஸ். கோல்டு வந்து 40 ரூபா அப்பு, திரும்பி 7980. ஸோ இன்றைக்கி ஏன் இந்த டெவலப்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா, வால் ஸ்ட்ரீட்டில் நேற்று 400 பாயிண்ட் டமால். ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சு. ஸோ 400 பாயிண்ட் டவுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாருங்கள். மெயின் இன்ஃப்ளேஷன் 0.5% ஏறிடுச்சு, கோர் இன்ஃப்ளேஷனும் ஏறிடுச்சு. ஸோ ரெண்டுமே 3%க்கு மேலே போயிடுச்சு. அதனால் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்குங்க எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. அதனால் மார்க்கெட் வந்து ஹெவி ப்ரெஷரில் இருக்கும், ஈல்ட்ஸ் ஏறும், அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட் விழும், டாலர் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இப்போதைக்கு குறைக்க முடியாது. இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரேட் கட் பண்ணால் பெருசு. அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். கவர்மெண்ட் சொல்கிற இன்ஃப்ளேஷன் ரேட் குறைஞ்சிருக்கு இந்தியாவில் 4.3 அப்படின்னா இன்னொரு ரேட் கட் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அண்ணன் மல்ஹோத்ரா ரேட் கட் பண்ணால் என்ன ஆகும்னா ரூபா விழும். பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அவங்க ஹெட்லைன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி 12 பில்லியனாக இருக்கலாம் ரிசர்வ் பேங்க் விற்றது அப்படின்னு. ஸோ ரிசர்வ் பேங்க் விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளும் சந்தோஷமாக இருக்கிறோம். ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து எடுத்து எடுத்து வெள்ளைக்காரனை போயிட்டு வாப்பா, நல்ல ரேட்டோட வெள்ளப்போ அப்படின்னு கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அரவிந்த் சுப்ரமணியம் டீட்டெயில்டாக ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாரு, ஏன் ஆர்பிஐ இது மாதிரி பண்ணுறாங்கன்னு. அதை நம்ம சிஸ்டர் சேனலில் தனியாக பேசிப்போம். பட் இதுதான் மேட்டர். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள்லாம் எதிர்பார்த்துன்றங்கிறது Natco pharma. Natco pharma net profit குறைஞ்சிடுச்சு. 212 கோடி இருந்த ப்ராஃபிட்டு 132.4 கோடி இறங்கிடுச்சு. இது 37% இறங்கினது மட்டும் இல்லை, சேல்ஸ்லேயும் பயங்கரமான ட்ராப் இருக்குது. இந்த சேல்ஸ் 1/3 ட்ராப் ஆனதுனால ப்ராஃபிட்ஸும் ட்ராப் ஆகிடுச்சு. ஃபார்முலேஷன் எக்ஸ்போர்ட்ஸு பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த ப்ராப்ளம் தான். இந்த ஃபார்முலேஷன் எக்ஸ்போர்ட் எது குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரெவல்மிண்டை காட்டுது. இந்த ரெவல்மிண்டுங்கிறது வந்து ஒரு கேன்சர் ட்ரக்கு. இவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவிட்டி இருக்குது. இது எப்படி பண்ணுவாங்கன்னா, மார்ச்சில் கையில் கொடுத்துருவாங்க 1/3 பிரித்து. இதில் 2 குவார்ட்டர் வந்து சூப்பராக சேல்ஸ் இருக்கும். மூணாவது குவார்ட்டரில் சேல்ஸே இருக்காது. நாலாவது குவார்ட்டரில் ஏதாவது இருக்கலாம். பட் Q1 Q2 நல்லா இருக்கும். Q3 and Q4 ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த குவார்ட்டரில் அவங்க ரெவல்மெண்டே விற்கலை. இந்த ரெவல்மெண்டே விற்காதனால தான் அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம். அடுத்த குவார்ட்டரும் இப்படி தான் இருக்கும் ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் சூப்பராக டேக் ஆஃப் ஆகும். ஆனால் 2026ஓட ரெவல்மெண்ட்டு இருக்காது. என்ன இருக்காதுன்னா ஓப்பன் ஆகிடும். அப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டதுக்கு, எங்கிட்ட பல பிளான்ஸ் இருக்குது, எலிஃபெண்ட் இன் the room அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அந்த எலிஃபெண்ட் என்னன்னு நம்மளுக்கு படம் காட்டலை. அந்த எலிஃபெண்ட் இன் the room இருக்குன்னு நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்கன்ட்டார். இது எதனால் வந்ததுன்னா, 3000 கோடி கேஷ் வச்சுருக்கீங்களே, எங்கள்கிட்ட திரும்பி கொடுத்தா நாங்கள் சந்தோஷமாக வாங்கிப்போமே அப்படின்னதுக்கு அதெல்லாம் முடியாது, வெறும் 1 ரூபா 50 காசு மட்டும்தான் தருவேன் அப்படின்ட்டு டோட்டலாக இந்த வருஷத்தில் 4 ரூபா 50 காசு வந்திருக்கு. அது ரொம்ப ஸ்மால் அமௌண்ட்டு. பட் இந்த ரெவில்மெண்ட்னால தான் இந்த ப்ராப்ளம். அடுத்த ப்ராப்ளம் என்னென்னா, அதர்ஸ் இன்கம் அப்படின்னு சொல்லி ஒரு லேண்டை 90 க்ரோஸுக்கு விற்றுருக்காரு. அந்த 90 க்ரோர் லேண்டு வந்து அடுத்த வாட்டி வராது. அதனால அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டே இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 50 to 60% குறையும் மார்ஜின். இதுக்கு வந்து அவர் அங்கே இது விழுங்கிறத டிரான்ஸ்பரண்ட்டாக முதலேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் முன்னாடியே. செமிக்ளூட்டைடு ப்ராடக்ட்டுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸில் எங்கே இருக்காருன்னு அவர் டீட்டெயில்டாக சொன்னார். பட் அதெல்லாம் வரத்துக்கு 2026 ஆகும்ட்டார். இன்றைக்கி ஸ்டாக்கு வந்து நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. லெஸ் தென் 10 times earnings. கையில் காசு 3200 கோடி இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. பட் அவரே சொன்ன மாதிரி நான் டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லிடுறாரு, வொலட்டாலிட்டி இருக்கும், பயங்கரமாக ஏறும் இறங்கும். வொலட்டாலிட்டி இருக்குன்னு நினச்சிங்கன்னா வராதிங்க. அடுத்தது இண்டஸ்ட்ரியிலே பெஸ்ட்டு மார்ஜின் இவரது தான். 21% கிட்ட மார்ஜின் இருக்குது. மேபி அது 18%ஆக குறையலாம். பட் இது ஓவராலாக பெருசாக இருக்குது. பல வாயில் நுழையாத ட்ரக்ஸ் எல்லாம் அவர் பண்ண போகிறாரு. அதுக்கெல்லாம் ஏஎன்டிஏ வாங்கி வச்சுருக்கிறார். இந்த எலிஃபெண்ட் அந்த ரூமுன்னு பண்ணுறது தான் தெரியும், இப்போதைக்கு தெரியாது. ஓவராலாக மார்க்கெட்டில் நல்ல பொசிஷனில் இருக்குது. இன்னும் விழுந்ததுன்னா ஓடி போய் ஹாக்கியை எடுத்துக்கோங்க. பட் பயமாக இருக்குன்னா வராதிங்க. Very clear, tiffin coffee only, பெருசாக மாட்டிக்காதீங்க. நாட்கோட இந்த சின்ன விஷயத்தை தான் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். பெரிய விஷயத்தை என் தம்பி பீரிச்சில் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடுவான். ராஜீவ் தான் அந்த கம்பெனி எம்டி. அந்த காலை ஃபுல்லாக கேட்டான். ஸோ இங்கிலீஷில் இன்னும் டீட்டெயில்ஸ் இருக்கும். நிறைய ஸ்டாக்கு 52 வீக் லோ நேற்று அடிச்சது. Jio, Punjab National Bank, REC, Bank of Baroda, Canara Bank இதெல்லாம் அடி. டோட்டலாக மார்க்கெட்டில் இருக்கிற பெரிய 500 ஸ்டாக்ஸில் 411 ஸ்டாக்ஸுக்கு மேலே 200 டே மூவிங் ஆவரேஜோட கம்மியாக இருக்குது. எல்லாம் வெள்ளத்துண்டை போட்டு உட்காந்துன்னு இருக்கிறோம். இப்போதைக்கு நீங்கள் போய் என்ட்ரானீங்கன்னா மாட்டிப்பீங்க. எப்போ வெள்ளைக்காரன் வருவான், எப்போ டம்ப் பண்ணுவான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. அடுத்தது ஸ்விக்கி, ஓலா, ஹோன்சா consumer 13 new age tech company 30 to 64% விழுந்திருக்கு. அதனால் மார்க்கெட்டில் ப்ராப்ளம் இல்லை, ஸ்டாக் வாங்கினவங்க தான் ப்ராப்ளம். இதில் பொறுப்பு இல்லாமல் இருந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் கொடுத்தது உங்கள் தப்பு. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. எந்த மார்க்கெட்டை தூக்கினாலும் ரிலையன்ஸை தூக்க முடியல. ரிலையன்ஸு விழுந்துகிட்டே இருக்குது. புது 52 வீக் லோ. டாடா மோட்டார்ஸும் 42% விழுந்திருக்கு பீக்லேருந்து. அதுவும் வந்து 1.81 lakh crore loss ஆகிருக்கு. பட் நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஜூலை வரைக்கும் all time high all time ஹைன்னு இருந்த ஸ்டாக்கு அன்னிலேருந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குது. நம்மளுக்கு ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஐடியா இருக்கிறதுனால நம்ம உள்ளே இருக்கிறோம். அவெல்லாம் வாணாமோ ஹாப்பியாக ஓடி போயிடுங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ண stock Muthoot finance net profit 26% எகிரி 1389 கோடி ரூபா வரைக்கும் ப்ராஃபிட் போயிடுச்சு. இன்ட்ரெஸ்ட் இன்கம்னு 5067 கோடி. இது ஒரு புது ரெக்கார்டு. மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியில் ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். மைக்ரோ ஃபைனான்ஸில் இவங்கள்ட்டையும் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, பெல்ஸ்டார்னு. அதுலேயும் இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி பயங்கரமாக ஏறி இருக்குது இந்த ஸ்டாக்கு. ஐடிசி என்ன பண்ணுறாங்கன்னா, ஓர்க்லான்னு ஒரு நார்வேஜியன் ஃபேர்மு, அவங்க தான் 2007 எம்டிஆர் ஃபுட்ஸையும் 2020 வாக்கில் ஈஸ்டர்ன் காண்டிமெண்ட்ஸும் வாங்கியிருந்தாங்க. அவங்க ரெடி டு ஈட் ஃபுட்ஸ் எல்லாம் முழுங்கிட்டான். ரெண்டுத்தையும் நாங்கள் வாங்கிக்கிறேங்க, எதுக்கு ஐபிஓலாம் போட்டு கட்டப்படுறீங்க, என்கிட்ட விற்றுருங்கன்னு ஐடிசி போய் நின்று இருக்கான். ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டாக்ஸில் இருக்குது. ஓகேன்னு சொன்னால் இந்த எம்டிஆரையும் ஈஸ்டர்னையும் வாங்கிடுவாங்க. இது இந்தியாவில் மட்டும் பிஸ்னஸ் வராது, உலகம் ஃபுல்லாக இவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வரும். சவுத்தில் பெருசாக பண்ண முடியலன்னு ஐடிசி வருத்தப்பட்டு இருந்தாங்க. ஓக்ராவை வாங்கினாங்கன்னா ஐடிசிக்கு ஒரு பெரிய என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும். இந்த சமயத்தில் ஓக்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதிர்பார்த்த விலை கிடைக்கலன்னா நாங்கள் ஐபிஓ தான் போவோம்னு சொல்கிறாங்க. இது என்ன போகிறதுங்கிறது தெரில. கோத்தக் மஹிந்திரா ஆன்போர்டிங் ஆன்லைன் திரும்பி பண்ணனா நடுவில் ஆன்போர்டிங் பண்ணக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சுருந்தாங்க. ரெக்டிஃபிகேஷன்லாம் முடிஞ்சப்புறம் திரும்பி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏப்ரல் 2024லேருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் வாங்கக்கூடாது, புது கார்ட்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடாது, கிரெடிட் கார்ட்ஸ்னு ஐடி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை ஆர்பிஐ சுற்றி காட்டிச்சு. இந்த ப்ராப்ளம்ஸை நாங்கள் சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐசிஐசிஐ புருடென்ஷியல் ஏஎம்சி ஐபிஓ போட்டு யூகே ப்ரொமோட்டர் அவன் ஸ்டாக்கை விற்கலான்னு பார்க்குறான். இதில் ஒரு 10,000 கோடி நம்மளுக்கு கிடைக்காதா? லண்டனுக்கு எடுத்துகிட்டு போனால் இந்தியாவில் ரீட்டைல் இன்வெஸ்டர் எதை கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான், இதையும் வாங்கிட்டு போட்டுமே அப்படின்னு. அதனால் இப்போ என்னன்னா, இப்போ பைஜூ பட்ட நாமம் போட்டு அமிச்சப்புறம் இந்தியாவில் ப்ரைவேட் மார்க்கெட்டில் காசை போடுறதுக்கு ரெடியாக இல்லை. அதனால் இந்த ஸ்டார்ட் அப்னு சொல்லிட்டு இருந்த கம்பெனியெல்லாம் எப்படியா ஐபிஓ போட்டு மியூச்சுவல் ஃபண்டை தலையில் கட்டி உங்கள் காசை எடுக்கலாமான்னு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பேப்பர் ஆர்டிக்கிள் வந்திருக்கு. இதில் என்னெல்லாமோ வாயில நுழையாத பேரெல்லாம் இருக்குது. ஐ மார்டிகஸ் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்குது, கிளாஸ் ப்ளஸ், ஜாரோ எஜுகேஷன், ஃபிசிக்ஸ் வாலா, இவங்கெல்லாம் ஐபிஓ போடுறாங்க. கிளாஸ் ரூமில் கிளாஸ் நடத்துறதுக்கு எதுக்கு இவ்வளோ காசுன்னு தெரியல. இருந்தாலும் 400 to 500 million வாங்கணும்னு பார்க்குறான். ப்ரமோட்டர் அந்த ஸ்டாக்கை அவங்க தலையில் கட்டிட்டு உங்கள் கையில் இருக்கிற காசு எடுத்து அவன் பேக்கெட்டில் போட்டுக்கலான்னு பார்க்குறான். இதுக்கு நடுவில் புரோக்கராக இருக்கிறது ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட். அதில் இருக்கணுமான்னு நீங்களே டிசைட் பண்ணுங்கள். முதல்ல நான் தான் திட்டின்னு இருந்தேன் உங்களை. இப்போது நரேன் உள்ளே இருக்கிறவனே சொல்கிறான், ஓடி போயிடு ஓடி போயிடு அபாயங்கிறான். இதுக்கு மேலே நரேன் தப்பு, நம்ம புரோக்கர் தான் கரெக்டுன்னு நீங்கள் நம்பினா அது உங்கள் தலையெழுத்து. ஹெச்டிஎஃப்சியோட சீஃப் ஃபண்ட் மேனேஜர் கூட இதே வார்னிங் கொடுக்குறான். நீங்கள் எஸ் ஆகிறது உங்கள் நல்லதுக்கு, எஸ் ஆக மாட்டேன்னீங்கன்னா இறங்கி பல வருஷம் இருந்தால் நல்லா இருக்கும். பெரிய பெரிய ஃபின் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு லாங் பேர் மார்க்கெட் உங்களுக்கு நல்லது, உள்ளேயே இருங்கங்கிறாங்க. கரெக்டு தான். ஆனால் டைட்டன் மாதிரி கம்பெனியில் லாங் பேர் மார்க்கெட்டில் இருக்கிறதும், ஜொமாட்டோ மாதிரி கம்பெனியில் பேர் மார்க்கெட் என்ஜாய் பண்ணுறதும் டிஃப்ரெண்ட்டு. ஜொமாட்டோ மாதிரி கம்பெனி, பைஜூ மாதிரி கம்பெனி பூட்டா போட்டு உங்கள் ஸ்டேட்மெண்ட்டில் மட்டும் பைஜூன்னு தெரியும். டைட்டன் கம்பெனியும் இருக்கும், பிராண்டும் இருக்கும், கடையும் ஓடும், திரும்பி ரிக்கவரி ஆர்ச்சா வரும். அதனால் உங்களுக்கு பைஜூஸ் வேணுமா டைட்டன் வேணுமா அப்படின்னு பாருங்கள். இல்லை eternal.com வேணுமான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. அதனால் நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுறது நல்லது. ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டை நம்புறது ரொம்ப ரிஸ்க்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஹிந்தியில் ஒரு சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனல் பேர் Paisa Boltha Hai. Paisa Boltha Hai நீங்கள் பார்க்கணும். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அந்த சேனலை அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. இதை என் டீமை ஹெல்ப் பண்ணும். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.